Welcome to flower queen சேனலுங்க. இன்றைக்கி முட்டை சப்பாத்தி பெரட்டல் பண்ணிடலாங்க. சப்பாத்தி காக்கிலோ மாவு எடுத்து, கோதுமை மாவு எடுத்து பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு உருண்டை பிடிச்சி சப்பாத்தி போட்டுடலாங்க. போட்டுட்டு ஒரு 10 சப்பாத்தி இருந்தால் போதுங்க. ரெடி பண்ணிவிட்டு மார்னிங் டைம் இது சாப்பிடணுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் செஞ்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, வரமிளகா 2, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. சப்பாத்தி வந்துங்க நல்லா சுருட்டி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோணுங்க.
தாளிச்சிடலாங்களா?
ஒரு வாணலி சூடானுன்னா ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் 3 ஸ்பூன் விட்டுட்டு ஆயில் சூடானுன்னே கடுகு, உளுந்து பருப்பு மட்டும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதோடு நாம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், 10 கருவேப்பிலைங்க, 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். நீங்கள் வேணுன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வெந்த பிறகு தக்காளி நல்லா பெரிய தக்காளி 2 கட் பண்ணிடுங்க. இல்லை 3 கூட போடலாங்க. தக்காளி நல்லா வணக்கிங்க. நல்லா தக்காளி வணங்கின பிறகு மஞ்சத்தூள் ஒரு பேக்கெட்டு, ஒரு ஸ்பூனு. அதோடு நம்ம வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. தக்காளி எல்லாம் நல்லா வணங்கின பிறகு தான் நாம் சப்பாத்தியை இதோட ஆட் பண்ணுங்க. சால்ட் வந்துங்க தேவையான அளவு போட்டுக்கலாங்க. சப்பாத்தியில் ஆல்ரெடி சால்ட் இருக்குது. இந்த தக்காளி வெங்காயம் வேகிற அளவுக்கு மட்டும் சால்ட்டு போட்டால் போதுங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா தக்காளி நல்லா வணங்கின பிறகுங்க இதோடு நம்ம தூளோடு எல்லாம் வணக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா முன்னாடியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா வடச்சட்டியில் அது ஒட்டிடுங்க. அதனால் நான் தக்காளி தாளிக்கும் போது போட்டோம்னா நல்லா வணக்கலாம். ரெண்டே ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு ஓரளவுக்கு முட்டை பாதி பதத்துக்கு வணங்கின பிறகுங்க கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. கத்திரிக்கோலில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா சுருட்டி அருவாமனையில் உங்களால் எதுனாலும் முடியுமோ அப்படி பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. Thank you for வாட்சிங். இதோட கேரட்டு கட் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். வாழ்க வளமுடன்.